ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் எது கொடுத்தாலும் ரிட்டன் வருதா? இதை கொடுங்க, ரிட்டனே வராது. அதுக்கு நான் தாங்க கேரண்டி. இது Anbudan Arsh, நான் அர்ஷோட அம்மா. நம்ம சேனல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை ஒன்று ஒன்றா சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சில டிஷ்ஷுக்கு வெங்காயம் வதங்கிறது பொறுத்து தான் டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லாவே வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கி நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். நல்லா அதே வதக்கிட்டு தக்காளி ஒரு ஒரு தக்காளி அளவுக்கு இதுவும் நல்லாவே வதக்கிக்கலாம். நல்லா வந்து மசிஞ்சு போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நான் ஒரு ஒரு காய்கறியாக சேர்த்து வதக்கிக்கிறேன். முதல்ல முட்டைக்கோசு சேர்த்துக்கிறேன். முட்டைக்கோசு நல்லா பொடி பொடி பொடியாக அரிஞ்சிக்கிட்டா தான் ஈஸியாக வதங்கும். அப்புறம் கேரட்டு, அப்புறம் குடமிளகா எல்லாமே நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணும்போது பிரிஞ்சு வெளியில் வராது, வதங்கும் போது ஈஸியாக வதங்கிரும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, வேணும்னா விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை சப்பாத்தி மாதிரியே போட்டு தேய்ச்சிக்கணும். ஆனால் ரொம்ப வந்து அழுத்தி மெல்லிசாக தேய்ச்சிடக்கூடாது, ஒரு அளவுக்காக தான் தேய்ச்சிக்கணும். நம்ம மாவை நல்லா சப்பாத்தி மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சிடக்கூடாது. அப்புறம் நம்ம ஸ்டஃபிங் வைக்கும் போது ஸ்டஃபிங் பிரிஞ்சு வெளியில் வந்துடும். அப்புறம் சப்பாத்தியும் பிஞ்சு பிஞ்சு போயிடும். இப்போ கொஞ்சமாக ஸ்டஃபிங் எடுத்து ஆல்ரெடி தேய்ச்சி வச்சுருக்க மாவில் உள்ளே வச்சு நாலா பக்கம் மடித்து நல்லா சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக வச்சு மெதுவாக தேய்க்கணும். என்னோடய ஸ்கூல் டேஸ்லலாம் எங்கள் அம்மா சப்பாத்திக்குள்ளே ஜீனி வச்சு சுருட்டி கொடுப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட அடிக்கடி செஞ்சு கேட்போம், எங்கள் அம்மாவும் செஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் நல்ல ஒரு கோல்டன் மெமரி டேஸ். உங்கள் ஸ்கூல் டேஸ்லலாம் நீங்கள் யாராச்சும் அப்படி பண்ணியிருந்தா மறக்காமல் அதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம சப்பாத்தி நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா கரெக்டாக ஈவனாக வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா சப்பாத்திக்குள்ளேயும் ஸ்டஃபிங் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் எண்ணெயை. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க சப்பாத்தியை வச்சுக்கலாம். இப்போ இது கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் போட்டு திருப்பி எடுத்தால் நம்ம ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெடி. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் எம்டியாக தான் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.